ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆட்டு ஈரல் அரை கிலோ வந்துட்டு எப்படி நம்ம கிரேவி பண்ணலாம் அப்படிங்கிறதா இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வந்துட்டு நல்லா சூடேனதுக்கு அப்புறமா ஒரு நாலு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு அன்னாச்சி பூ வந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஸோ இது கூட வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு பெருஞ்சீரகமும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கசகசாவும் சேர்த்துக்கலாம். வந்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கி வச்ச வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாய் வந்துட்டு கீர்னதும் வந்து சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு இந்த பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமா வந்து ஒரு நாலு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அது கூட வந்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. சிம்லேயே விட்டுருங்க. ஃபுல்லாக வச்சிங்க அப்படின்னா எல்லாமே வந்து கருகிரும். ஸோ விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு எல்லாமே வந்து வதங்கியிருக்கும். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்துட்டு மிளகாய் தூள். ஸோ கறி வந்து நம்ம கம்மியாக சேர்க்கறதுனால வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மல்லித்தூள் சேர்த்து எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அந்த ஸ்மெல் எல்லாமே போகிற அளவுக்கு எண்ணெயில் எந்த அளவுக்கு மசாலா வந்து மிக்ஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அது கூட வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஈரலையும் வந்து நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட பார்த்தீங்க அப்படின்னா மதுலொட்டி வந்து வந்துருந்துச்சு எங்களுக்கு. ஸோ அதை வந்து தனியாக வேக வச்சு நாங்கள் வந்து உள்ளே சேர்த்துக்கிறோம். ஏன்னா வீரல் ஈரல் வந்துட்டு சீக்கிரமாக வெந்துடும். பட் இது வேகிறது கொஞ்சம் டைம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தோலெல்லாம் வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா, அதனால வேக வச்சு உள்ளே வந்து சேர்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இல்லை அப்படின்னா விட்டுருங்க, இருந்துச்சு அப்படின்னா வேக வச்சு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு கிரேவி எந்த பதத்துக்கு வேணும், தண்ணியாக வேணுமா இல்லை கட்டியாக வேணுமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு அதற்கு ஏற்றா போல் வந்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மூடிடுங்க. அப்பப்போ வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கறி வந்து வெந்திருக்கா இல்லை இன்னும் வந்துட்டு உங்களுக்கு கட்டியாக வேகணுமா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. உப்பு வந்துட்டு தேவையான அளவு சேர்த்து உப்பு காரம் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டே இருங்க. கறி வந்துட்டு ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேவையான அளவு மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் வந்து நாங்கள் சேர்த்துக்கிறோம். சேர்த்து வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. தேவையான அளவு உப்பும் வந்து நாங்கள் சேர்த்துக்கிறோம். நீங்கள் வந்து முன்னாடியே சேர்க்கணும் அப்படின்னாலும் சேர்த்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக தான் வந்து நாங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு காரமும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து மூடி வச்சு ரொம்ப நேரம் வேக விடுறதுனால அப்பப்போ வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லை அப்படின்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வந்துட்டு கிரேவி அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
பதமே வந்துட்டு எங்களுக்கு போதுமானதாக இருந்தது. சாதத்துக்குள்ளெல்லாம் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டான பதமாக இருந்தது. நாங்கள் வந்து கொத்தமல்லி தழை கருவேப்பிலை லைட்டாக தூவி வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் வீடியோ வீடியோஸ்க்கு வந்துட்டு நம்முடைய சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.